அம்மா, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வ- மரங்கள்ல வாழை மரம், முருங்கை மரம் வீட்டுல வைக்க கூடாதுன்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. இது உண்மைதானா? வீட்டுல எந்த மரங்கள் வைக்கலாம், எந்த மரம் வைக்க கூடாது?
தீ தீக்காயம் பட்டுருச்சுன்னா அதை எடுத்துகிட்டு போய் புழிஞ்சு அந்த இடத்துல போட்டாங்க அப்படின்னா உடனே புண்ணாறும். அது மாத்திரம் இல்லை, அதை தோண்டி அதுக்குள்ளே உள்ளதை தண்ணியை வச்சு காலையில் ஒரு டம்ளர் வெறும் வயிற்றுல குடித்தா சர்க்கரை நோய் வந்து தேங்காய் திருவி போட்டால் நறுக்கி போட்டு ப வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு பட்டை மிளகா போட்டு பிசைஞ்சு உப்பு போட்டு அதை வந்து நெய்யிலேயோ அப்படி ரொட்டி மாதிரி தட்டி சாப்பிட்டாங்கன்னா எப்படிப்பட்ட சளியவும் மாற்றி விடும். கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இது மரங்கள் வளர்ந்து வரும்போது நீங்கள் எல்லாம் மொத்தத்துக்கும் சாம்பிராணி புகை போடணும்னு தேவையில்லை.
கண்டிப்பா வைக்கணும்.
அதுலேருந்து ஒரு நறுமணம் அந்த ஏரியாவையே.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மாக்குடன் பேசக்கூடிய ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா. பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்க கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்தர் ராஜகுரு சார். ஆ வணக்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வ- மரங்கள்ல வாழை மரம், முருங்கை மரம் வீட்டுல வைக்க கூடாதுன்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. இது உண்மைதானா? வீட்டுல எந்த மரங்கள் வைக்கலாம், எந்த மரம் வைக்க கூடாது?
ஆ ஒரே ஒரு விஷயம் நல்லா சொல்கிறது கேளுங்கம்மா. நல்ல விஷயம் நீங்கள் சொல்கிறது. பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுரு சார். அம்மா, அந்த காலத்துலேருந்து இந்த காலத்தில் வரையும் இப்போ ராமேஸ்வரத்தில் நான் அங்கே தான் பிறந்து வளர்ந்து வளர்ந்தேன். அதில் அந்த நான் ஒரு இடத்துல பிறந்திருந்த இடத்துக்கு பேர் என்னென்னா முருங்கவாடின்னு பேர். அதுக்கு ஆரம்பத்தில் பேர் என்ன திடீர் நகரம். புதுசாக உருவான இடத்துக்கு பேர் திடீர் நகரம். அதுக்கப்புறம் நான் இருந்த இடத்துக்கு பேர் முருங்கவாடின்னு. இதில் பார்க்குற நிறைய பேருக்கு வந்து தெரியும் முருங்கவாடின்னா என்னென்னு. அதே மாதிரி ராமேஸ்வரத்தில் எந்த இடம் பார்த்தாலும் முருங்கை மரத்துக்கு கம்மி கிடையாது. ஒவ்வொரு முருங்கை மரமும் நல்லா பெருசாக இருக்கும். ஒரு ரெண்டு அடி ரெண்டு அடி மூணு அடியிலலாம் கூட முருங்கை மரம் காய் இருக்கும். அதே மாதிரி ஒரு வீடுகளில் கூட முருங்கை மரம் இல்லாத வீடே இருக்காது. ஏன் எதை சொல்கிறேன்னா, அதே மாதிரி முள்ளு முருங்கை மரம்னு சொல்லுவாங்க. அந்த முள்ளு முருங்கை மரம் இல்லாத வீடும் இருக்காது. அந்த முள்ளு முருங்கை மரம், ஆனால் இப்போ வந்து அந்த முள்ளு முருங்கை மரத்தை பார்க்கவே முடியல. அப்போல்லாம் வந்து இந்த நீர் த தண்ணி ஏ ஏற்றுவாங்க. அதாவது கிணத்துக்குள்ளேருந்து தண்ணி ஏற்றி ஏற்றி ஊற்றுவாங்க. அதுக்கு வந்து அந்த முள்ளு மரங்க மரத்தை தான் போடுவாங்க. ஏன்னா அது எவ்வளோ தண்ணியில் ஊறினாலும் அது அப்படியே கிடக்கும். சவுக்கு மரம் மற்ற மரம்லாம் வலிக்கு விடும், அது விடும். ஆனால் இது வந்து அப்படியே பஞ்சு மாதிரி அப்படியே கிடக்கும்.
காலம் காலத்துக்கு கிடக்கும், எத்தனை ஜென்ம ஜென்மத்துக்கு கிடக்கும். அதே மாதிரி நீர் பூதாளம்னு ஒன்று இருக்குது. அதுவும் எப்படின்னா வெட்டி கிட்டி போட்டு போனாலும் அது எத்தனை ஜென்மம் எடுத்து வந்தாலும் அந்த வெட்டி காய போட்டிருந்த அந்த இதை எடுத்து இப்படி அமுக்கணும்னு வச்சுக்கிறோங்க, நீராக வரும். அப்படிப்பட்ட அந்த நீர் பூதாளம் வந்து எல்லா எல்லா செடியும் வந்து அதே மாதிரி இது அதே பலாப்பழ மரமெல்லாம் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வராது. அதெல்லாம் வந்து செம்மண் இருக்கிற இடத்துல தான் வரும். ஆனால் இவங்க கேட்டது முருங்கை மரமும் வாழை மரம் வைக்கக்கூடாதுன்னு. ஆனால் வாழை வைத்தவன் வாழை கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா அது மருந்துக்குரியது. ஒரு தீ தீக்காயம் பட்டுருச்சுன்னா அதை எடுத்துகிட்டு போய் புழிஞ்சு அந்த இடத்துல போட்டாங்க அப்படின்னா உடனே புண்ணாறும். அது மாத்திரம் இல்லை, அதை தோண்டி அதுக்குள்ளே உள்ளதை தண்ணியை வச்சு காலையில் ஒரு டம்ளர் வெறும் வயிற்றுல குடித்தா சர்க்கரை நோய் வந்து குணமாகும். அதை கட் பண்ணிட்டு அதை வாழை தந்த பறவு அது தண்டு வேஸ்ட் ஆயிரும் இல்லையா, அதை கட் பண்ணி அதுலேருந்து நீர் எடுக்கலாம். அது மாதிரி அந்த தண்டு எடுத்து பொரியல் பண்ணி சாப்பிடலாம். இது மருந்துக்கு வந்தது. அது மாத்திரம் இல்லை, ஒரு விருந்தாடி வந்துட்டாங்கன்னா கொல்லைக்குள்ள போயிட்டு ஒரு வாழை இதை எடுத்துகிட்டு வந்து வாழை இலை போட்டு சாப்பாடு போடணும். அதுவும் வந்து ஒரு மரியாதைக்குரியதும் கூட, கௌரவத்துக்குரியதும் கூட. கண்டிப்பாக வாழை மரம் வீட்டில் வைக்கணும். அதே சமயத்தில் முருங்கை மரமும் வா வீட்டில் வைக்கணும். அதே மாதிரி முள்ளு முருங்கை மரமும் வீட்டில் வைக்கணும். முள்ளு முருங்கை மரம் ரொம்ப ரொம்ப அவசியமானது வீட்டுக்கு, மருந்துக்குரியது. சளி பிடிச்சிருச்சுன்னா நாலு இலையை எடுத்து கிள்ளி போட்டு மிளகு சீரகம்லாம் போட்டு பச்சரிசி கொஞ்சம் ஊற போட்டு அதை நல்லா ஆட்டி இதோட பச்சை கலரில் வரும். அதில் தேங்காய் திருவி போட்டு நறுக்கி போட்டு ப வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு பட்டை மிளகா போட்டு பிசைஞ்சு உப்பு போட்டு அதை வந்து நெய்யிலேயோ அப்படி ரொட்டி மாதிரி தட்டி சாப்பிட்டாங்கன்னா எப்படிப்பட்ட சளியவும் மாற்றி விடும். கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இது கண்டிப்பாக வைக்கணும். ஆனால் வைக்கிற முறைகள் இருக்குது. வாசலுக்கு எதிர்த்தாப்புல வைக்கக்கூடாது, எந்திரிச்சதும் பார்க்குற நிலையில வைக்கக்கூடாது. கொல்லை பக்கம் பின்னாடி இந்த மாதிரி கெ கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு இந்த மாதிரி பார்த்து ஒதுங்குப்புறத்தில் இதுகளெல்லாம் வைக்கணும். வாசலில் வைக்கிறது துளசி மரம் ஒன்று தான். அதே மாதிரி ஆலமரம் வீட்டில் வைக்கக்கூடாது, அரச மரம் வீட்டில் வைக்கக்கூடாது. இது வந்து அது என்ன வீ வேர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தத்தையும் அப்படியே ஒரு மாதிரி ராட்சசன் மாதிரி போகும். அப்போ வீடுகளை வந்து அழிச்சிரும். அதுக்காக வீடுகளை வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க வலிசு. பேய் பிசாசு பிடிக்குங்கிறதுக்கு வைக்க. இன்னும் சொல்லப்போனால் வேப்ப மரத்தில் நம்ம உட்காந்துருந்தா காலையிலேருந்து சாயந்தரம் வரை வேப்ப மரத்தில் உட்காந்தா நமக்கு ஆக்சிஜன் தரும். அதே மாதிரி நைட்டு உட்காந்து வச்சுங்க, அதுவே வந்து அந்த ஆக்சிஜன் தீயதாக ஆயிரும், கரிமல வாயு ஆயிரும். அப்போ நமக்கு நோய்கள் வாய்ப்பு வந்துட்டு அதுக்கு தான் பேய் இருக்குது, நைட்டில் வந்து பேய் இருக்குன்னு சொல்லி சும்மா தடுப்புக்கு போட்டு விட்டாங்க. ஆனால் வேப்ப மரம் வாசலுக்கு எதிர்த்தாப்புல வைக்கலாம். அதே சமயத்தில் எல்லா மரங்களும் வைக்கலாம், வைக்கக்கூடாதுன்னு கிடையாது. ஆனால் ஒரு சில மரங்கள் தானாகவே அந்த பூமி ஏற்றுக்காது. முள்ளு முருங்கை வைக்கக்கூடாது. அதே மாதிரி மருதாணி மரம் கண்டிப்பாக வைக்கணும். அது வைக்க சைடில் வைக்கணும். வாசலுக்கு எதிர்த்தாப்புல வைக்கக்கூடிய ஒரே மரம் அது செடின்னு கேட்டால் அது வந்து துளசி தான். துளசி ஒன்று தான் வைக்கலாம். மற்றது எல்லாம் அந்த வெத்தலை கொடி வைக்கலாம். வாசலுக்கு எதிர்த்தாப்புல வெத்தலை கொடியெல்லாம் நீங்கள் வைக்கலாம். அது எப்படி மகாலட்சுமி தன்மையாக தரும். அதே மாதிரி வாசலுக்கு எதிர்த்தாப்புல சாய்பாபாவுடைய சிலையை வைக்கலாம். ஏதாவது முனிவர்கள் ரிஷிமார்களுடைய வைக்கலாம். அதே மாதிரி மாமரம் கண்டிப்பாக வாசலுக்கு எதிர்த்தாப்புல ஒரு வைக்கணும். எந்திரிச்சு வந்து பார்த்தா மாமரம் வந்து தெரியும், அது பார்க்கலாம். நெல்லி மரம், நெல்லிக்காய் மரத்தை வாசலுக்கு எதிர்த்தாப்புல வைக்கலாம். காலைல எந்திரிச்சதும் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த லவங்கப்பட்டை மரம் அதையும் கொண்டாந்து வாசலில் வைக்கலாம். அது ஒரு வாசனை. நம்ம கிராம்பு மரங்களையும் வாசலில் வைக்கலாம். நல்லா மணத்தை தரக்கூடியது, நம்ம வீட்டுக்கு ஒரு லக்ஷ்மி தேவியை தரக்கூடியது. அதேமாரி வாசலுக்கு எதிர்ப்பில் இருந்து லெஃப்ட் சைடு நல்லா, அதாவது சனி மூலைன்னு சொல்லுவாங்க, இல்லைனாக்கா இந்த குபேர மூலைன்னு சொல்லுவாங்க, ஈசானி மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த இடம் பார்த்து திருவோடு மரம் வைக்கலாம். காலைல எந்திரிச்சதும் அதை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி சந்தன மரம் கண்டிப்பாக வந்து வீட்டுக்கு வாசலுக்கு எதிர்த்தாப்புலையும் சைடுலேயும் வைக்கலாம் சந்தன மரம். அதெல்லாம் சந்தன மரம்லாம் இப்போல்லாம் கவர்மெண்ட் ஒத்துக்கிருச்சு, தாராளமாக வைக்கலாம். ஒத்த மரம் ரெட்டை மரம் நம்ம வீட்டில் வைக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது, கண்டிப்பாக வைக்கலாம். இந்த மரங்கள் வளர்ந்து வரும்போது நீங்கள் எல்லாம் மொத்தத்துக்கும் சாம்பிராணி புகை போடணும்னு தேவையில்லை. அதுலேருந்து ஒரு நறுமணம் அந்த ஏரியாவையே உங்களுக்கு அந்த ஒரு நறுமணத்தை தரும். அதே மாதிரி பாதாம் மரம் நீங்கள் வைக்கணும். பாதாம் பருப்பு தரக்கூடிய மரங்களையும் நீங்கள் வைக்கணும். வீடுகளில் வந்து கண்டிப்பாக வைக்கணும். அதை எடுத்து நம்ம சொந்தமாகவே பாதாம் பருப்பு ஒரு சமயங்களில் அள்ளி கொடுக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக வந்து சைடுகளில் வந்து நெல்லி மரம் வைக்கணும். அது ரொம்ப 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 அவ அவசியமானது. இதெல்லாம் ரொம்ப அற்புதத்துக்குரியதுமா. மரங்களை வந்து நீங்கள் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது தப்பு, மரங்களை வெட்டுறதே தப்பு. இன்னொரு விஷயம், இந்த ரோடுகளில் இப்போ ரோடு போயிட்டுருக்குன்னு வைங்களேன், அந்த ரோடு ஓரமாக மரங்கள் இருக்கும். எதுக்கு வச்சுருக்காங்க மரங்க? வண்டி வந்து ஓரத்தில் நின்றுக்கிறதுக்கா, நிழலில் நின்றுக்கிறதுக்கா? அது கிடையாது. மண் மலை சரிவுகள் ஏற்பட்டாலோ வண்டிகள் விபத்து ஏற்பட்டாலோ இந்த மரங்கள்னால் தடுக்கப்பட்டு ஓரளவு பெரிய விபத்தை காப்பாற்றப்படும். அது மாத்திரம் இல்லை, சாலைகள் உடைந்து சின்ன பின்னமாக ஆகக்கூடாதுன்னு வேர்கள் போய் கீழே போய் ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறோம். அதனாலயே முக்கால்வாசி சாலைகள் ஓரம் மரங்கள் இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாமே முக்கால்வாசி மரங்களை வெட்டிக்கிட்டு வர்றாங்க. ஒரு மரம் வளர்த்து அந்த மாதிரி மரம் வளர்றதுக்கு பார்க்குறதுக்கு எத்தனையோ தலைமுறைகள் இறந்து போயிருக்கணும், முடிஞ்சு போயிருக்கணும். ஆனால் இப்போ சின்ன சின்ன தலைமுறைகளே அதை வெட்டி நாசம் பண்ணுறாங்க. எத்தனை ஆத்மாக்கள் அதில் அடைக்கலம் இருந்திருக்கும் சொல்லுங்க. அதனால தான் சொல்லுவாங்க, அமாவாசைக்கு எந்த ஒரு மரத்தையும் வெட்டவோ கிள்ளவோ ஒடிக்கவோ கூடாதுங்க, அதில் வந்து ஆன்மாக்கள் இருக்குன்னு. உண்மைதாங்க. அது நீங்கள் அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும் அதோடைய தன்மை என்னன்னு. இதை இதனால் நீங்கள் வந்து மரங்களை தாராளமாக உங்கள் வீட்டுகளில் வளர்க்கலாம். ஆனால் வைக்கும் முறைகள் தான் வேறுபடணும். ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.
ரொம்பவே அழகான தெளிவான பதிவா மரங்களை பத்தி, வீட்டுல வை வளர்க்கக்கூடிய மரங்களை பத்தி கொடுத்தீங்கம்மா. நன்றி.